srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அழகான வீக் பிகினிங், திங்கட்கிழமை துவாதசி நாள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வேண்டும். இன்னைக்கு வாஸ்து நாளும் கூட. ஸோ நிறைய பேர் வாஸ்து பூஜை போடுவீங்க. வாஸ்து புருஷன் அருளோடு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சூப்பராக அமையணும்னு பிரார்த்தனையை பண்ணலாம். 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சது. இன்னைக்கு ஒரு கேள்வியும் இருக்கும், பதிலை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்கள் ராசியில் 2 கிரக சேர்க்கைன்னு சொல்லலாம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல நாள் தான். பட் இன்னைக்கு யாரெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும். இந்த IVF treatment பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்ட் பிபி சுகர் ஜாஸ்தி இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ஜென்ரலி இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருக்கு, அதுவும் செவ்வாய் வீட்டிலேயே செவ்வாய் இருக்கார் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அந்த இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறவங்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அண்ட் கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் இருக்கிற பெண்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன கொஞ்சம் இன்றைக்கி நமக்கு அதிகமாக கோபம் வரும். அந்த செவ்வாயோடு சேர்ந்துருக்கும் பொழுது கோபம் அப்படிங்கிறத விட சம்டைம்ஸ் நமக்கு அந்த எரிச்சல், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம். ஸோ அலுவலகத்தில் யாராவது உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் சம்பவங்கள் இருந்தால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம் மேஷராசி அன்பர்களுக்கு. சந்திரன் செவ்வாய் காம்பினேஷனுக்கு துர்கை தாங்க பெஸ்ட்டு. அதனால் இன்றைக்கி துர்கை கோயிலுக்கு போங்க. முடியாதவங்க யாருக்காவது வெல்லம் தானம் பண்ணுங்க. சூப்பரான பரிகாரம் அது. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு அதே தான் 4 கிரக சேர்க்கை. ஸோ இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய தன லாபம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நீங்கள் செய்யலாம். சூப்பரான டேயாக அமையும். இன்றைக்கி வாஸ்து நாளில் நீங்கள் ஏதாவது வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, இல்லை பூமியை போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது, இல்லை யாரையாவது போய் பார்த்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறது. ஸோ பூமி சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயமும் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடும். அதனால் முயற்சி எடுங்க, வெற்றி அடையலாம். வண்டி வாகனமும் கூட ஏதாவது வாங்கணும், விற்கணும், இது சம்மந்தப்பட்டது. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். இந்த நாள் இனிய நாளாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி மிதுன ராசி நேயர்களுக்கும் இந்த கிரக சேர்க்கை இருக்குது பார்த்தீங்களா? ரிஷபத்தில் 4 கிரக சேர்க்கை. இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் இந்த எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, ரொம்ப ஒரு இன்ஃப்ளோ ஆஃப் கேஷே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் பழசு பாக்கியெல்லாம் வர்றது, உங்களுக்கு என்ன மாதிரி யார்கிட்டயா போய் கடன் கேட்டால் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அமையும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது இதை கிரக மாளிகா அப்படின்னு சொல்கிறது ஒரு மாலை மாதிரி இருக்கும் கிரகங்களினுடைய அமைப்பே. இந்த சனி பகவானில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அழகான ஒரு மாலையினுடைய ஒரு இது மாதிரி அந்த கிரகங்கள் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இந்த 12 ராசிக்குமே கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்கும். பட் இதே இந்த 4 கிரக சேர்க்கை சில ராசிகளுக்கும் பலன் நல்லா தராமையும் போகலாம். அதில் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தான். ஸோ பணம் வர வேண்டிய விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள், நம்ம ராசிநாதன் சந்திரன் வந்து செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறாரு. அதுவும் 10ஆம் இடத்துல அவர் வந்து இருக்கிறதுனால அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். ஆஃபீஸ்ல எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம 10 வாட்டி அலையிற மாதிரி ஆகிடும். அதுவும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தியே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நாளைக்கு வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் அப்படிங்கும் பொழுது இந்த கடகராசியில் இந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி ரொம்பவுமே அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால் சந்திரன் செவ்வாயோட சேர்ந்து அதுவும் மேஷ ராசியில் இருக்காங்கன்னா இன்றைக்கி கடகராசி அன்பர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போய் பாலாபிஷேகம் பண்ணுங்க, இல்லை துர்கைக்கு உண்டான ஸ்லோகம் எல்லாம் சொல்லலாம். மனதளவில் அந்த சஞ்சலம் அப்படிங்கிறது குறையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்திரன் வந்து பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள். சந்திரன் செவ்வாயோட இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்களுக்கு சந்திர மங்கள யோகமாக அமைந்திருக்கிறது. ஸோ நல்ல மன ஆறுதல், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். பட் ஸ்டில் நமக்கு வந்து ராசிநாதன் சூரியன் மற்ற கிரகங்களோட சேர்ந்திருக்கிறது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை கொடுக்கலாம். 2ல் கேது 8ல் ராகுங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகத்தான் இருக்கணும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல செய்திகள் எல்லாமே நல்லா வந்தாலும் கூட சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருந்து நமக்கு சந்திரமங்கல யோகத்தை கொடுத்தாலும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு நீங்கள் திங்கட்கிழமை துவாதசியில் அதித்தி, அதாவது நீங்கள் யாருக்காவது சாப்பாடு போடுறது ரொம்ப நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மன கஷ்டம் இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் குறைபாடு இருக்கும். இந்த வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்று கன்னிராசி அன்பர்கள் ஏதாவது நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்கி வாஸ்து நாள் நம்ம பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்கள். பச்சரிசி தானம் பண்ணலாம் கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் ஏன்னா சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதுனால மனசஞ்சலங்கள் நிறையா இருக்கும். கணவன் மனைவியிடையே மனக்கசப்புகள் வரலாம். அதனால் இன்னைக்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவியும் கைக்கு வந்து சேரும். 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால காதலர்களுக்குள் ஏதாவது ஒரு மனக்கசப்போ மன சஞ்சலமோ அந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல மேலும் சிறப்பாக அமைய விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கேட்ட இடத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதனால தனம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் அமையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து உங்களுக்கு வெளிவரக்கூடிய அமைப்பும் வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல தன லாபம் இருக்கும். கேட்ட இடத்தில் பண உதவி கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகம் நமக்கு நன்மையை தரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் பிள்ளைகளால் நமக்கு மனக்குறைகள் தீரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்றைய நாளில் புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் நமக்கு நன்மையை தரும். மகர ராசி அன்பர்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் தீரும். சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து 4ஆம் இடத்தில் இருப்பதனாலும் இன்று வாஸ்து நாளாக இருப்பதனாலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீர இந்த நாள் ஏற்றதாகவே அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாகவே அமையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு இருந்த குழப்பங்கள் தீர்வுகள் கிடைக்கலாம். இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதும் பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்களுக்கும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் நல்ல முடிவுகளையும் பெறலாம். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டம் தீரும். குடும்ப விவகாரங்கள் மற்றும் சொத்து விவகாரங்கள் நல்லபடியான முடிவிற்கு வரலாம். மீனராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரம் பல ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்டதும் உங்களினுடைய பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களும் நல்ல முடிவை பெறலாம். இன்று திங்கட்கிழமை துவாதசி திதியில் அன்னதானம் செய்வது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
வாஸ்து நாளில் பரிகாரம் செய்யலாமா?
இப்போ ஜென்ரலி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாஸ்து நாளில் வீடு கட்டுறோம், இல்லை ஒரு வருஷத்தில் வரக்கூடிய வாஸ்து நாட்கள். ஏன்னா 3 மாதமோ 4 மாதமோ மட்டும்தான் வாஸ்து நாள் இருக்காது, மற்ற நாளில் மற்ற மாதங்கள்ல இருக்கும். இப்போ இந்த எல்லா வாஸ்து நாள்லேயுமே நம்ம வாஸ்துக்கு வீடு கட்டுவோம், இல்லை வாஸ்து பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதில்ல. பட் இன் ஜென்ரல் ஒரு வாஸ்து நாளில் நம்ம என்னென்னா வாஸ்து வந்து பூமிக்கு பண்ணுறது தானே. அதனால் வராகரை அன்றைய நாளில் பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. ஏன்னா நாம் இருக்கக்கூடிய இடம், நம்ம வசிக்கக்கூடிய கிரகம் வந்து நல்லா இருக்கணும். ஸோ மன சந்தோஷம் இருந்தால் தான் ஒரு வீட்டில் நிம்மதி இருக்கும் இல்லையா? அந்த மன சந்தோஷமும் நமக்கு நிம்மதியும் ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து யாரையாவது ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை செய்யணும். ஸோ இந்த வாஸ்து நாளில் அது எந்த கிழமை வேணாலும் வரட்டும், எப்போ வாஸ்து நாள் வந்தாலுமே நீங்கள் வராகரை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். அன்றைய நாளில் வராக கவச்சம் படிங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு டெனன்ட் விட்டுருப்பீங்க, அவங்களால பிரச்சனை வரலாம், இல்லை ஓனர் உங்களுக்கு பெரிய மண்டை குடசலாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு ஆளே வராமல் பூட்டி போட்டிருக்கலாம். இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் வாஸ்து நாளில் நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். வராகரை வந்து பிரார்த்தனை செய்து வராக கவச்சம் அன்றைய நாளில் படிக்கிறது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்விக்கும் பதிலை பார்த்தாச்சு. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.